யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நாளில் 133வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். நீங்கள் எமக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பு எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சி சிறப்பான பணிகளை முன்னெடுக்க பக்கபலமாக இருக்கும். முதலில் கடந்த வினாவிடை 131ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இயேசுவே உலக மீட்பர் என்பதை நாம் எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்று திருத்தந்தை 14ஆம் லியோ தெரிவித்தார்? இதற்குரிய சரியான விடை எமது வார்த்தைகளாலும் செயல்களாலும். இரண்டாவது கேள்வி, தியாக தீபம் திலீபனின் எத்தனையாம் ஆண்டு அண்மையில் நினைவு கூறப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 38வது ஆண்டு. மூன்றாவது கேள்வி, தியாக தீபம் திலீபன் எத்தனை அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பு இருந்தார்? இதற்குரிய சரியான விடை 5 அம்ச கோரிக்கைகள். நான்காவது கேள்வி, தேசிய ரீதியில் நடைபெற்ற ரோபோ தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க போட்டியில் விசேட பரிசு பெற்ற புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார்? இதற்குரிய சரியான விடை செல்வன் பிரம்மிஜை ரெமன்ஸ். ஐந்தாவது கேள்வி, யாழாயரை சந்தித்த இலங்கைக்கான அமெரிக்க தூதரக அரசியல் மற்றும் பொருளாதார ஆலோசகர் யார்? இதற்குரிய சரியான விடை திரு அந்தோனி பிர்னோட். ஆறாவது கேள்வி, சுண்டுக்குழி புனித யுவானியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் முப்பொன் விழாவில் மீள்பதிவு செய்யப்பட்ட 2 நூல்களும் எவை? இதற்குரிய சரியான விடை யாழ்ப்பாண வைபவ விமர்சனம், ஆதிகாலத்து பாப்புமார் சரித்திர சங்கிரகம். ஏழாவது கேள்வி, முல்லைத்தீவு மறைக்கோட்ட மேய்ப்புப்பணி பேரவை கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ராஜசிங்கம். எட்டாவது கேள்வி, கொழும்புத்துறை புனித வளனார் முதியோர் இல்லம் ஆரம்பிக்கப்பட்ட எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 90வது ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, பரந்தன் சிவபுரம் கிராம இளைஞர் உலகம் இளையோர் அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட உலக சமாதான தினம் என்ன கருப்பொருளில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை அமைதியான உலகத்திற்காக இப்போதே செயற்படுங்கள்.
10வது கேள்வி, புனித பத்திரிசியார் கல்லூரி தமிழ் தூது தனிநாயகம் அடிகள் முத்தமிழ் மன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட முத்தமிழ் விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட கல்வியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு சத்தியகுமார். 11வது கேள்வி, புனிதராக அறிவிக்கப்பட்ட புனித கார்லோ அக்யூடிஸ் எதன் பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார்? இதற்குரிய சரியான விடை கணனியின் பாதுகாவலர். 12வது கேள்வி, தூய காவல் தூதர்கள் நினைவு நாள் எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை ஐப்பசி மாதம் 2ஆம் திகதி. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். பாவண்ணா ஷாமினி, புனித யுவானியார் ஆலயம் சுண்டுக்குழி. ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தையும் அறிய தருகின்றோம். 074 1626719. தொடர்ந்து இவ்வாரத்திற்கான 133வது கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, முதுமை எதன் அறிகுறி என்று திருத்தந்தை 14ஆம் லியோ தெரிவித்தார்? இரண்டாவது கேள்வி, சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை யாத்திரை தலத்தில் நடைபெற்ற மரியாயின் சேனை மாநாட்டில் எத்தனை சேனையாளர்கள் கலந்து கொண்டனர்? மூன்றாவது கேள்வி, MANNAR கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை தொடர்பான ஊடக சந்திப்பு எங்கே நடைபெற்றது? நான்காவது கேள்வி, கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் குருமடத்தில் எத்தனை பேருக்கு திருப்பணிகள் வழங்கும் திருச்சடங்கு நடைபெற்றது? ஐந்தாவது கேள்வி, ஆயர் தியோகுப்பிள்ளை ஆண்டகை அவர்களின் 16வது அறக்கொடை பேருரை என்ன தலைப்பில் வழங்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, உரும்பிராய் பங்கு மக்களால் முன்னெடுக்கப்பட்ட நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் பிறப்பின் முப்பொன்விழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? ஏழாவது கேள்வி, யாழ் மறைக்கல்வி நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட CATHOLIC திருமறை தேர்வில் எத்தனை பாடசாலைகளில் நடைபெற்றது? எட்டாவது கேள்வி, திருச்சிலுவை கன்னியர்களுக்கான நித்திய அர்ப்பண நிகழ்வு எங்கே நடைபெற்றது?
ஒன்பதாவது கேள்வி, கிளிநொச்சி மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரால் முன்னெடுக்கப்பட்ட திருச்செபமாலை பேரணி எங்கே ஆரம்பித்து எங்கே முடிவடைந்தது? 10வது கேள்வி, நாவாந்துறை பங்கில் நடைபெற்ற மறைக்கல்வி வார இறுதி நாள் நிகழ்வில் என்ன தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது? 11வது கேள்வி, திருச்செபமாலை பக்தியின் திருத்தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? 12வது கேள்வி, ஒளியின் மறை இரகசியத்தை அறிமுகப்படுத்திய திருத்தந்தை யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். 074162679. அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.